கிட்டத்தட்ட 50 லோடு அடிச்சு நான் யார் யாருக்கு வந்து கிட்ட தான் பிடிக்கிறேன். இல்ல பல்லாரி ஆதி அண்ணன் கொடுத்தாங்க, அடுத்த கொடுத்தாங்க, நிறைய பாராட்டு சொல்றாங்க, போட்டோ எடுக்கலாம் போடுறாங்க.
அதுதான் நான் கேட்டேன். என்ன அவளை நீந்திர வேணா போட இல்லை.
வாங்க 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 உள்ள வாங்க. இல்ல மெஷினும் தெரியல, மெஷின் தெரியல. நான் முதல் நாள் நீங்க கூட்டி கொண்டு வரைக்கும் அது ரோட்டால ஏறி
அது இதால போய் வர தெரியும் தானே.
ஏரியா தெரியா.
அது
அதான் இந்த வாய்க்கால் தான் இது வெறும் தண்ணி வெளியிட்டு தண்ணி பார்க்க தெரியுதானே.
அது வெட்ட வெட்ட அவங்க சொன்னாங்க அங்கே வாய்க்கால் பிரிச்சாங்க. அது வந்து அந்த வாய்க்கால் ஜாயின் பண்ணி வந்து இங்கே வந்து அதுதான் ஆரம்பிச்சு.
அது போஸ்டர் இருக்குன்னு சொல்லி நான் எதிர்வளம் பண்ணேன். ரெண்டாலும் ஓடி ஸ்லோப் நாங்கள் இது பண்ண அடிச்சு போஸ்ட் பண்ண ஓடி.
எல்லாம் ஒரு என்னுடைய பேர் தனிகரன். அல்லாரத்திற்கு மீசாலை இந்த பிரதேசம் வந்து கடந்த காலத்தில் ஏற்பட்ட இந்த இலங்கையில் அசாதாரண சூழ்நிலை காரணமாக ஒரு அனர்த்தத்துக்கு உட்பட்ட பிரதேசமாகவும் அதிக வெள்ள நீர் தேக்கமுள்ள ஒரு பிரதேசமாகவும் இந்த பிரதேசம் காணப்பட்டது. கிட்டத்தட்ட 150 குடும்பத்துக்கு மேலே இந்த பிரதேசத்தில் வெள்ள நீரால் பாதிக்கப்பட்டு கிட்டத்தட்ட 4-5 அடி உயரமான வெள்ள நீர் தேக்கி காணப்பட்டது. பிரதான வீதியிலேயும் வந்து கிட்டத்தட்ட 3 அடிக்கு மேலாக இந்த நீர் காணப்பட்ட நிலையில் வந்து நாங்கள் உரிய முறைப்படி நாங்கள் நேரடியாக அந்த திணைக்களங்களுக்கு நாங்கள் அரசு திணைக்களங்களுக்கு நேரடியாக அறிவிச்சு நாங்கள் பிரதேச சபை, நகர சபை, டிஎஸ் ஆஃபீஸ் எல்லாருக்குமே அறிவிச்சு நாங்கள். அனர்த்த முகாத்துவ பிரிவுக்கு நாங்கள் நேரடியாக தொலைபேசி இலக்கம் மூலம் நாங்கள் அந்த தகவலை வழங்கியிருந்த நாங்கள். அவர்கள் நேரடியாக களத்துக்கு வந்து அந்த பிரதேசத்தை சுற்றி பார்த்து இந்த வெள்ள நீரை எப்படி வெளியேற்றலாம் என்ற ஒரு எல்லாரோடையும் கலந்து ஆலோசித்து தற்காலிகமாக இந்த வெள்ள நீரை உடனடியாக வெளியேற்ற எந்த ஒரு பாதையால் வெளியேற்றலுமோ அந்த பாதையை உடனடியாக தெரிவு செய்து வெளியேற்றுமாறு அவர்கள் கூறியதை அடுத்து இந்த ஊர் இளைஞர்களும் தன்னார்வமாக இந்த விடயத்தில் முன்னிலையில் வந்து நின்று ஒரு வீதியை நாங்கள் இரண்டாக ஒரு வீதியை வந்து ஒரு சைட்டால் நாங்கள் அதுவும் வந்து மதில்கள் எது வேலிக்கு எதுவித சேதமும் வராமல் ஒரு சைட்டால் ஒரு வாய்க்கால் பாதை அமைச்சு கடலுக்குள்ள அந்த நீரை தற்காலிகமாக வெளியேற்றக்கூடிய வகையில் அந்த ஏற்பாடை செய்து நாங்கள். அதில் சில இளைஞர்கள் தங்களுடைய இந்த டிராக்டர் இப்படியான வசதிகள் வாட்டர் பம்ப் அந்த இதுகளை கொண்டு வந்து எங்களுக்கு அதிகளவான நீரை வெளியேற்றின ஒரு உதவி தந்து இன்றைக்கி கிட்டத்தட்ட நீரின் அளவு ஒரு 3 அடி அளவில் குறைஞ்சிருக்கு. என்றாலும் வெள்ள அனர்த்தம் இந்த பிரதேசத்தில் தொடர்ச்சியாக காணப்படுற நிலைமை தான் காணப்படுது. இதில் பிரதானமாக நாங்கள் நகரசபை உத்தியோகத்தர்கள், செயலாளர்கள், மற்றது DO எல்லாருமே வந்து இந்த வீதி பாலம் அமைக்கிறது, சாரி இந்த வாய்க்கால் அமைக்கிறதுக்கு நேரடியாக நீர்ப்பாசன திணைக்களம் நேரடியாக வந்து அந்த பாலம் அமைக்கிறதுக்கு ஏற்ற அளவில் அளவுகள் எல்லாம் எங்களுக்கு சட்ட ரீதியான முறையில் ஒழுங்கமைச்சு தந்த அடிப்படையில் தான் நாங்கள் இந்த பாலத்தை வெட்டினாங்கள். ஒழுங்கான முறையில் இப்போ வெள்ள நீர் வந்து இந்த வாட்டர் பம்ப் மூலம் வெளியேற்றப்பட்டு கொண்டு இருக்குது. குறிப்பிட்ட அளவு வெள்ள நீர் கிட்டத்தட்ட 3 அடி அளவில் குறைஞ்சிருக்குது. இந்த அனர்த்தம் வந்து சடுதியாக இவ்வளவு தூரத்துக்கு குறைஞ்சதுக்கு உண்மையான காரணம் வந்து இந்த நிர்வாக திணைக்களங்களும் இந்த ஊர் பிரதேச மக்களும் இளைஞர்களும் தான்.
இந்த அடிப்படையில் இவர்கள் எல்லாருக்குமே மிக நன்றியை தெரிவித்துக் கொண்டு, நாங்கள் இதை விட இன்னொரு விஷயம் என்னென்னு சொன்னால், நாங்கள் இவ்வளவு தூரத்துக்கு நாங்கள் கடினமான நிலையில் இரவு பகலாக நாங்கள் இந்த வேலையை செய்து கொண்டிருக்கிற சந்தர்ப்பத்தில் ஒரு எங்களுக்கு எங்களோட வேலைக்கு இடையூறு தர்ற மாதிரி ஒரு பொய்யான செய்தி ஒன்று பரப்பப்பட்டு கொண்டு வருது. நாங்கள் சட்டவிரோதமற்ற முறையில் வந்து நாங்கள் அந்த வீதியை பிளந்து நீரை வெளியேற்றோம்னு சொல்லி, ஆனால் உண்மையில் களத்துக்கு பிரதேச செயலாளர்கள் மற்றது GS எல்லாருமே வந்து பார்வையிட்டு தான் அவர்கள் முன்னிலையில் தான் இராணுவ அதிகாரி போலீஸ் திணைக்களம் எல்லாருமே வந்து நின்று அவர்கள் முன்னிலையில் தான் இந்த வீதி வந்து சரியான முறையில் இந்த வெள்ள வாய்க்கால் அமைக்கப்பட்டதென்றையும் கூறிக்கொண்டு, அதே சமயம் எல்லாருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இந்த ஊருக்கு கண்டிப்பாக இந்த இடத்துல தொடர்ச்சியாக இந்த வெள்ள அனர்த்தம் இனியும் ஏற்படக்கூடிய ஒரு நிலைமை காணப்படுறதால எதிர்காலத்தில் இந்த அதிகாரிகள் எங்களுக்கு நேரடியாக வந்து சரியான ஒரு வெள்ள வாய்க்கால் பாதைகளை இனங்கண்டு அதனூடாக கான்களை கட்டி அதை சரியாக அமைச்சு தரும் இடத்து எங்கள் பிரதேசம் வந்து ஒரு சிறந்த முறையில் குடியிருப்புகளை அமைச்சு வாழலாம்னு சொல்லி நாங்கள் அதை கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த இருக்கு.
150 குடும்பம் இதுக்குள்ளே இருக்குது. அதே சமயம் ஒரு பெரிய ஒரு ஆமி கேம்பு ஒன்று இருக்குது. எல்லாத்தையும் ஆக்கிரமிச்சு தான் இந்த வெள்ளம் நிற்கிது. கூடிய அளவில் ஒரு 3 அடி 4 அடி இப்போ இன்றைக்கு இருக்கிற நிலைமையை விட மிக மோசமான நிலையெல்லாம் இருந்தது.
ம்.
கிட்டத்தட்ட அதில் ஒரு 25 மோட்டார் சைக்கிள் ஓடில்லாத ஒரு நிலைமை. ஏனென்றால் சைலஞ்சருக்கு மேலால் தண்ணி நின்றது. நிறைய பேர் பிளப்பட்டு உருட்டி கொண்டு போகிற எல்லாத்தையும் பார்த்துனாங்க. ஆனால் அந்த சந்தர்ப்பத்தில் இன்றைக்கு வாய்க்கால் வெட்டி இவ்வளவு தண்ணியை வெளியேற்றி தந்தது உண்மையில இந்த ஒரு இளைஞர்கள் இரவு பகலாக நின்று கஷ்டப்பட்டது. ஆனால் அதுலேயும் அவைக்கு அந்த மனக்கசப்பு ஏற்பட ஒரு இன்னொரு காரணம் என்னென்னு சொன்னால், ஒரு தவறான செய்தி சமூக வலைத்தளங்களில் ஒரு நியூஸாக பரப்பப்பட்டு இருக்குது.
ம்.
அப்போ அது பொருத்தமில்லாத ஒரு செய்தி என்றதால நாங்கள் இந்த விஷயத்தை நாங்கள் வெளியிடுறோம். ஓகே, நன்றி.